தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கலாம். ஏன்னா எப்பெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து தலைவரோட புகைப்படம் வெளியானாலும் சரி, அந்த புகைப்படத்தில் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ரெண்டு சேர் போட்டு உட்காந்துருப்பாங்க. அது ஷூட்டிங் ஸ்பாட்லன்னு இல்லை, தலைவரோட வீட்டிலேயே கூட ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ அல்லது ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்கும்போது சேர் போட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னா அதில் ரெண்டு சேர் போட்டிருப்பாங்க. இது இன்றைக்கி நேற்று கிடையாது, பல வருடங்களாக தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்படி தான் ரெண்டு சேர் போட்டு தான் உட்காந்துருக்காங்க. அது போல் பல ஃபோட்டோக்கள் வந்து இணையத்தில் இருக்குது. தலைவர் ஏன் இந்த ரெண்டு சேர் போட்டு உட்கார்றாங்க, இதோட ரகசியம் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அதாவது தலைவர் ஏன் அந்த ரெண்டு சேர் போட்டு உட்கார்றாங்கன்னா, பெரும்பாலும் அந்த ரெண்டு சேர் போட்டு உட்காரும்போது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், அந்த கால் வந்து தொங்க விடுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், நம்ம வளைச்சி வைக்க வேண்டியதில்லை. அது ஒன்று. இன்னொன்று, ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வந்து தர சமமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும். அப்போ வந்து ரெண்டு சேர் போட்டு உட்காரும்போது கொஞ்சம் அந்த கிரிப் கிடைக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தலைவர் வந்து எப்போதுமே ஆரம்பத்துலேருந்தே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்து உட்காந்து அந்த ரெண்டு சேர் போட்டு நல்லாவே பழகிட்டாங்க. அதனால தான் தலைவர் எங்கே சேரில் உட்காந்தாலும் ரெண்டு சேர் போட்டு தான் உட்கார்றாங்க. தலைவரை பற்றிய செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.